உக்ரைனை பற்றி தான் பார்க்க போகிறோம். உக்ரைன் இப்போதைக்கு அவங்களுக்கு உள்ள ஒரு நெருக்கடி என்னென்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் கடந்த காலங்களில் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் அந்த போர் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது உக்ரைனுக்கு. ரஷ்யாவோட உக்ரைனுக்கு தான் பாதிப்பு அதிகம் இந்த போரில். தற்சமயம் பிரான்ஸும் அமெரிக்காவும் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை எடுத்து பயன்படுத்திக்கலாம் தன்னாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் உக்ரைனுக்கு. ஏன்னா உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்களை உதவி செஞ்சதில் நேட்டோ அமைப்பு கூட்டம் ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்காங்க. ப்ளஸ் உக்ரைனும் ரஷ் அமெரிக்காவுமே இந்த போருக்கு வந்து உக்ரைனுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்காங்க. இதை வந்து இப்போதைக்கு உக்ரைன் ஏன் உக்ரைனில் ஏன் இவங்க கனிம வளங்களை எடுக்கிறாங்க பிரான்ஸ் அமெரிக்கானா, இவங்க அதிகமாக செலவு பண்ணிட்டாங்க அவங்களுக்கு. ஸோ அதுக்கு கைமாறாக தான் இப்போ எடுக்கிறாங்க. எப்போதுமே உக்ரைன் இப்போ அமெரிக்கா வந்து ஒரு நாட்டை வந்து பயன்படுத்தி இன்னொரு நாட்டில் போர் புரியும் போது அவங்களுடைய உள்நோக்கம் என்னென்னா, இங்கே உள்ள கனிம வளங்களை எடுக்கிறது தான் அவங்களுடைய உள்நோக்கமாகவே இருக்கும். இப்போ இப்போ நடக்கிற நிகழ்வும் உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணலாம். ஆனால் காலப்போக்கில் தான் தெரியும் உக்ரைன் நாடு எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறாங்க அல்லது அவங்களுடைய வலையில் இவங்க விழுகிறாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க முடியும்.